அனைவருக்கும் வணக்கம். மாநிலங்களவை தேர்தலானது தமிழகத்தில் ஜூன் பத்தொன்பதாம் தேதி அன்று நடைபெற இருக்கிறது. ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய பதவிக்காலமானது முடிந்திருக்கிறது. புதிதாக ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்வாக உள்ளனர். அதில் திமுக கூட்டணியை பொறுத்தவரை திமுகவினுடைய தலைமை நான்கு பேர் நான்கு வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. அந்த நால்வரும் அவர்களுடைய வெற்றியானது உறுதி செய்யப்பட்ட வெற்றி தான். அதே போல எடப்பாடி பழனிசாமி அவருடைய தரப்பு எப்படியாவது இரண்டு மாநிலங்களவை உறுப்பினரை கைப்பற்றிவிட வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறாங்க. அந்த இரண்டு இடங்களுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் இருக்கக்கூடிய இருபது பேர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட மல்லு கட்டி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. முதலாவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்களால் அந்த இரண்டு மாநிலங்களவை உறுப்பினரை கைப்பற்ற முடியுமா, அந்த இரண்டு வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்க முடியுமா என்று பார்க்க வேண்டும். ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட தற்பொழுது இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை அறுபத்தி ரெண்டு. நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் மொத்தமாக வெற்றி பெற்றவர்கள் அறுபத்தி ஆறு. அதில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உட்பட நால்வர் கழகத்தினுடைய உரிமைகளுக்காக, கழக தொண்டர்களுடைய உரிமைகளை மீண்டும் மீட்க வேண்டும் என்பதற்காக தர்ம யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆதரவு சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை அறுபத்தி ரெண்டு. ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் வெற்றி பெற வேண்டுமே ஆனால் அவருக்கு முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவு வேண்டும். அப்படி பார்க்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆதரவு சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை அறுபத்தி ரெண்டு. இன்னும் ஆறு சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவு வேணும். பாஜக தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் கூட்டணி அமைத்திருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்காங்க. அவங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தாலும் கூட அறுபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர் தான் பெற முடியும். மேலும் இரண்டு பேருடைய ஆதரவு தேவைப்படுகிறது. அதற்கு ஐயா ஓபிஎஸ் அவருடைய தயவு இருந்தால் மட்டுமே இரண்டு இரண்டு மாநிலங்களவை உறுப்பினர்களை வெற்றி பெற செய்ய முடியும். மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் ஆணையத்தில் புகார் மனுக்களானது புகார் மனுக்களானது கூடுதலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர்களும் பெங்களூரு புகழேந்தி அவர்களும் கொடுத்திருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக சார்பாக வேட்பாளரை நிறுத்தினாரே ஆனால் அந்த வேட்பாளர் படிவத்தில் அதிமுகவுடைய தலைமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையொப்பம் இடுவதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்தில் திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர்களும் பெங்களூரு புகழேந்தி அவர்களும் புகார் மனுவை கொடுத்திருக்கிறாங்க. ஆகையினால இதுவும் ஒரு இடியாப்ப சிக்கலாக தான் இருக்கிறது. தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக வேட்பாளர்களை நிறுத்த முடியுமா முடியாதா என்பதே தற்பொழுது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட வேளையில அந்த இரண்டு மாநிலங்களவை உறுப்பினருக்கு ஒரு இருபது பேர் மல்லு கட்டி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னோம்ல, அதுல குறிப்பிட்ட ஒரு நான்கு ஐந்து பேர்களை இங்கே பதிவு பண்ணலாம். முதலாவது நபராக இருக்கக்கூடியவர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள். எதற்காக ஜெயக்குமார் அவர்கள் முன்னாள் அமைச்சராக இருந்தவர், சட்டமன்றத்தில் தொடர்ச்சியாக வெற்றியை பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், அமைச்சராக இருந்தவர், அவர் ஏன் மாநிலங்களவை உறுப்பினரை கேட்கிறாரு? வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவர் ராயபுரம் தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றலாமேன்னு சொல்லிட்டு நமக்கு எண்ணமானது எழ தோன்றும். தற்பொழுது அங்கே இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி உருவான காரணத்தினால் ராயபுரம் தொகுதியில் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டாலும் கூட வெற்றி பெற முடியுமா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அதே போல தென் சென்னையில நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயக்குமார் அவர்களுடைய மகன் ஜெயவர்தனன் அவர்கள் போட்டியிட்டு டெபாசிட்டை இழந்தார். ஆகையினால அவங்க வரக்கூடிய தேர்தலில் நின்று வெற்றி பெறுவது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகையினால மாநிலங்களவை உறுப்பினரை தனக்கோ, அதாவது ஜெயக்குமார் அவர்களுக்கோ அல்லது ஜெயக்குமார் அவருடைய மகன் ஜெயவர்தனன் அவர்களுக்கோ வாங்கிடணும்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்கள் விடாப்பிடியாக இருக்கிறாரு. ஒருவேளை மாநிலங்களவை உறுப்பினர் அந்த சீட்டு கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் உறுதியாக ஜெயக்குமார் அவர்கள் திமுகவில் போய் சேர்ந்துருவாரு, அங்கே ஐக்கியமாயிருவாருன்னு சொல்லிட்டு ஒரு தகவலானது சொல்லப்படுகிறது. அதே போல முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள், கரூரை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள், அவரும் மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டை கேட்பதாக சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கரூரில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் போட்டியிட்டாங்க. அவரை எதிர்த்து முன்னாள் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சரும் தற்பொழுது திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் எதிர்த்து போட்டியிட்டாங்க. சொற்ப வாக்குகளில் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்தாங்க. இப்போ அவருக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் ஒருவேளை எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் போட்டியிடக்கூடிய அதே தொகுதியில் செந்தில் பாலாஜி அவர்களை போட்டியிட வச்சிருவாங்க. தற்பொழுது அவங்க அசுர பலத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து இடத்துலையுமே, கொங்கு மண்டலமாக சொல்லக்கூடிய அந்த மாவட்டங்கள் அனைத்திலுமே வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் கூடுதல் கவனம் செலுத்தி அவருக்கு கூடுதலாக அதிகாரமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது செந்தில் பாலாஜி அவர்களை எதிர்த்து நின்று நம்மளால் வெற்றி பெற முடியுமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகையினால எப்படியாவது மாநிலங்களவை உறுப்பினராக ஆகிவிட வேண்டும் என்பதில் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் துடிப்போடு வேலை பார்த்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டானது கொடுக்கப்படவில்லை என்றால் இதற்கு மேலும் அதிமுகவில் இருக்க வேண்டாம், திமுகவிடம் ஐக்கியமாகிவிடலாம் என்கின்ற எண்ணத்தில் தான் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதை தாண்டி மூன்றாவதாக இருக்கக்கூடிய நபர் யார் என்று பார்த்தோமேயானால் சேலம் மாவட்டத்தை, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவருடைய மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செம்மலை அவர்கள் மிக மூத்த நிர்வாகி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கடந்த காலங்களில் சுயேட்சையாகவே நின்று சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றவர் என்பதும் கூடுதல் தகவலாக சொல்லலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அதே போல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட அவருக்கு போட்டியிடக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. அந்த வாய்ப்பு கொடுக்கப்படலை. அப்படி இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் கூட்டணியை கட்டமைப்பேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படி இருக்கும்பொழுது ஒருவேளை பாமக திரும்பி இந்த கூட்டணிக்குள்ள வருகின்ற பட்சத்தில் தான் மீண்டும் போட்டியிடக்கூடியது சிக்கலாகிவிடும். ஆகையினால நம்ம மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என்பதற்காக செம்மலை அவர்களும் அழுத்தம் கொடுத்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எப்படி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களும் எப்படி முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களும் தற்பொழுது இந்த மாநிலங்களவை உறுப்பினர் அந்த சீட்டு கிடைக்கல அப்படின்னா திமுகவிற்கு சென்று ஐக்கியமாகி விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ அதே பாணியில தான் முன்னாள் அமைச்சர் செம்மலை அவர்களும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை மாநிலங்களவை சீட்டு கிடைக்கல அப்படின்னா நம்ம போய் திமுகவில் ஐக்கியமாயிரலாம்னு சொல்லிட்டு நினைத்துக் கொண்டிருப்பதாக சொல்றாங்க. இதற்கு பின்பு வழக்கறிஞர் இன்பதுரை அவர்கள் வழக்கறிஞர் இன்பதுரை அவர்களும் எப்படியாவது மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டை வாங்கணும்னு எதிர்பார்க்கிறாரு. குறிப்பா இன்பதுரை அவர்கள் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிட்டவர்களில் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த வேட்பாளர் ஒரே ஒருத்தர் தான் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றாங்க. அந்த ஒரு நபர் அண்ணன் மனோஜ் பாண்டியன் அவர்கள். அவர் தற்பொழுது ஐயா ஓபிஎஸ் அவர்களோடு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும், தொண்டருடைய உரிமை மீட்கப்பட வேண்டும் என்று ஐயா ஓபிஎஸ் அவர்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆகையினால நாடார் சமுதாயத்தினுடைய வாக்குகளை எப்படியாவது பெற வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நினைத்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னா, டெல்டா தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய வாக்கு மிகப்பெரிய அளவில் அதிமுக விட்டு வெளியேறிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த அந்த தலைவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இழைத்த துரோகத்தின் காரணமாக முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய மக்களுடைய வாக்கு அதிமுக விட்டு வெளியேறிடுச்சு. ஆகையினால நாடார் சமுதாயத்துடைய வாக்குகளை எப்படியாவது பெற்று விடலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஆகையினால இன்பதுரை அவர்களுக்கு, வழக்கறிஞர் இன்பதுரை அவர்களுக்கு இந்த மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டை கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பரிசீலித்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல நடிகை விந்தியா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சார்பாக, எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணியின் சார்பாக தொலைக்காட்சி விவாதங்களில் கலந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர். அவரும் இந்த மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டை எப்படியாவது வாங்கிடணும்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுத்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணிக்குள்ளாக மல்லு கட்டக்கூடிய மூத்த உறுப்பினருடைய பெயரை இந்த நான்கு ஐந்து பேர்கள் நம்ம சொன்னோம். இதை தாண்டி கூட்டணி கட்சிகள் இருக்காங்க. தேமுதிக கட்சிக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் உறுதியாக நாங்கள் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்ததாகவும் தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆகையினால தேமுதிக கட்சிக்கும் ஒரு ராஜ்யசபா கொடுக்கக்கூடிய ஒரு சிக்கல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மெகா கூட்டணியை கட்டமைக்க வேண்டுமேயானால் தற்பொழுது பாமகவிற்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு, பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஒரு ராஜ்யசபா சீட் கொடுத்தா தான் அவங்க இந்த கூட்டணிக்குள்ள வருவாங்க அப்படின்ற ஒரு இடியாப்ப சிக்கல்லையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா உண்மையிலே இங்க இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்னென்ன அப்படின்னா, முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த அதிமுகவின் சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கு ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களால் கையெழுத்து போட முடியுமா என்பது முதல் சிக்கல். இரண்டாவது சிக்கல், அறுபத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் இரண்டு ராஜ்யசபா உறுப்பினர்களை வெற்றி பெற வைக்க முடியும். அப்படி அந்த அறுபத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவு வேண்டுமேயானால் அதற்கு ஐயா ஓபிஎஸ் அவருடைய தயவு வேணும். இல்லை ஐயா ஓபிஎஸ் அவருடைய தயவு வேணாம், பாஜக பாமக எடப்பாடி பழனிசாமி அவர்கள்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஆதரவு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெறலாம்னு சொல்லி நினைச்சாரு அப்படின்னா பாமக ஆதரவு சும்மா தர மாட்டாங்க. எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கேட்கக்கூடும். மறுபக்கம் பாஜகவும் நாங்கள் நான்கு சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவு உங்களுக்கு இலவசமாக கொடுக்க முடியாது, எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்கவும் செய்யலாம். ஆக இப்படி ஒரு இடியாப்ப சிக்கல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாட்டியிருக்கிறார். கட்சி இன்று பிளவுபட்டு இருப்பதற்கு காரணமே ஜெயக்குமார் அவர்கள் தானுங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இரண்டு ராஜ்யசபா இடங்கள் வந்து காலியாச்சு. அதற்கு வேட்பாளர்களை தேர்வு செய்வதில் பிரச்சனை எழுந்து ஜெயக்குமார் அவர்களுக்கு ராஜ்யசபா உறுப்பினராக மாற முடியவில்லை என்கின்ற காரணத்தினால தான் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சுக்குநூறாக உடைந்திருக்கிறது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனியாக ஒரு அணியாகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் தற்பொழுது இருக்கக்கூடிய நிலவரம். அப்படி இருக்கும்பொழுது மீண்டும் ஒரு ராஜ்யசபா தேர்தலில் ஒரு ராஜ்யசபா வேட்பாளர் ரேஸில் ஜெயக்குமார் அவர்கள் இருக்கிறாரேயானால் அவருக்கு அந்த சீட்டு கொடுக்காத பட்சத்தில் மீண்டும் ஒரு பிளவை கட்சிக்குள்ளாக அவர் உண்டாக்க கூடும் என்றும் தகவலானது சொல்லப்படுகிறது. இதே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இன்று அதிமுகவுடைய தலைமையாக இருந்திருந்தால் இது போன்ற பிரச்சனைகள் வந்திருக்குமா? இதையெல்லாம் உருவாக்குனது யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனால இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைப்பாரு, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டு மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டு பிரச்சனை வந்தப்ப நான் வந்து சி வி சண்முகம் அவர்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்துட்டேன், உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா நீங்க ஓபிஎஸ் அவர்கள்ட்ட தான் போய் கேட்கணும்னு சொல்லிட்டு கோல் மூட்டி விட்டார்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு அது போல கோல் மூட்ட முடியுமா எடப்பாடி பழனிசாமி அவர்களால? முடியாது. அதனால இன்னைக்கு கடும் நெருக்கடியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன் செய்ததனுடைய விளைவு. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளைவுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படித்தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாட்டியிருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி அவருடைய நிலை இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில் திண்டாட்டமாகத்தான் இருக்கும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அனைவரும் ஒன்றுபடுவோம். தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துடுவோம். நன்றி, வணக்கம்.